வணக்கம். நீங்க திருக்குறள்ல இருந்து ஒரு முக்கியமான அதிகாரத்தை பத்தி பேசணும்னு கேட்டிருந்தீங்க. அதிகாரம் நாற்பத்தி ஆறு, சிற்றினம் சேராமை. அதாவது தீய குணம் இல்ல கீழ்மையான குணம் இருக்கிறவங்களோட நட்பை தவிர்க்கணும்னு இது சொல்லுது இல்லையா?
ஆமாம், இது வந்து ரொம்ப ஆழமான ஒரு கருத்து. இது பழங்காலத்து அறிவுரைனாலும் இன்னைக்கு நமக்கு இது எந்த அளவுக்கு பொருந்தும், இதுல என்னென்ன நுட்பமான விஷயங்கள் இருக்குன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
சரி, முதல்ல இந்த சிற்றினம் அப்படின்னா என்ன? நேரடியா கெட்டவங்கள மட்டும்தான் குறிக்குதா, இல்ல வேற ஏதாவது அர்த்தம் இருக்கா? ஏன்னா சில சமயம் யார் நல்லவர் யார் கெட்டவர்னே பிரிக்க முடியாதையே.
ஆமாம், நல்ல கேள்வி கேட்டீங்க. சிற்றினம்னா வந்து வெறும் தப்பு செய்றவங்க, குற்றவாளிகள் மட்டும் இல்ல. குறுகிய மனப்பான்மை இருக்கிறவங்க, பொறாமை குணம், அப்புறம் தேவையில்லாம எதிர்முறை எண்ணங்களை தோன்றவங்க, ஏன் நம்மளோட சக்தியை உறிஞ்சுற மாதிரி இருக்கிறவங்க, நம்ம வளர்ச்சிக்கு தடையா இருக்கிறவங்க கூட இதுல அடங்குவாங்க.
ஓ, அப்படியா?
உம், நெருப்பு பக்கத்துல இருந்தா சூடு பரவும் இல்லையா?
ம், ஆமா.
அதே மாதிரி தான் இவங்களோட பழகுறதால நம்மளோட நல்ல எண்ணங்கள், அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். வள்ளுவரே சொல்றாரு இல்ல, மனத்தானாம் மாந்தர்க்கு உணர்ச்சி இனத்தானாம் இன்னான் எனப்படும் சொல்லுன்னு. அதாவது நம்ம உணர்ச்சி மனசளவில் இருந்தாலும் நம்ம யாருங்கிறத வந்து நம்ம சேர்ற கூட்டத்தை வச்சுதான் மத்தவங்க முடிவு பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு நட்பு முக்கியம்.
சரி சரி. அப்போ இது வெறுமனே அவங்கள தவிர்க்கிறது மட்டும்தானா? இன்னைக்கு நிலைமையில பார்த்தா சோஷியல் மீடியா, வேலை செய்யற இடம்னு எத்தனையோ இடத்துல இந்த நெகட்டிவ் தாக்கங்கள் நம்ம அறியாமலே வருதே. இதை எப்படி ஹேண்டில் பண்றது? நீங்க சொன்னீங்களே எதிர்மறைய சரி செய்தல்னு, அது இங்க எப்படி பொருந்தும்?
ஆமா, சரியா கேட்டீங்க. வள்ளுவர் காலத்தை விட இன்னைக்கு நெகட்டிவ் தாக்கங்களோட வடிவங்கள் ரொம்ப அதிகம். சமூக ஊடகங்கள்ல வர்ற நச்சுத்தன்மை, ஆபீஸ் பாலிடிக்ஸ், சில சமயம் நம்ம நண்பர்கள் உறவினர்கள் மூலமா கூட வரும் பாருங்க. தேவையில்லாத விமர்சனம், அவநம்பிக்கை பேச்சு, இது எல்லாமே ஒரு வகையில நவீன சிற்றினம் தான்.
ம், ஆமா.
குறள் சொல்ற மாதிரி முதல் படி வந்து விலகி நிக்கிறது, இல்ல தவிர்க்கிறது. ஆனா சில சூழல்கள்ல நம்மால முழுசா விலக முடியாது இல்லையா? உதாரணத்துக்கு வேலை செய்யற இடம்.
ஆமா, அங்க முடியாது.
அங்கதான் அந்த சரி செய்தல்ங்கிற யோசனை முக்கியமாகுது. இது வந்து அந்த நபரை மாத்துறது இல்ல, அதுக்கு பதிலா அந்த சூழலோட எதிர்மறை தாக்கம் நம்ம மேல விழாம பாத்துக்கிறது, இல்லனா முடிஞ்சா அந்த கான்வர்சேஷனோட போக்கே கொஞ்சம் பாசிட்டிவா மாத்த முயற்சி பண்றது.
ஓ, இது கேட்க கொஞ்சம் சேலஞ்சிங்கா இருக்கே. அதாவது விலகி நிக்கிறது ஒரு வகை, ஆனா அந்த எதிர்மறைய பேஸ் பண்ணி அதோட வீரியத்தை குறைக்க பாக்குறது அது வேற லெவல். நடைமுறையில இது எப்படி செய்யறது? உங்களுக்கு இது எப்படி அப்ளை ஆகுது? டெய்லி லைஃப்ல இந்த மாதிரி நெகட்டிவ் ஃபோர்ஸஸ எப்படி அடையாளம் கண்டு அதை ஹேண்டில் பண்ண அந்த குறள் உதவுதா?
நிச்சயமா இதுக்கு கொஞ்சம் பிராக்டிஸ் தேவைப்படும். இப்போ உதாரணத்துக்கு இன்டர்நெட்ல தேவையில்லாத சண்டை, வெறுப்பு பேச்சு இதெல்லாம் பார்த்தா அதுல போய் முழுகிடாம அதை தாண்டி போறது, இல்ல அந்த பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்றதையே குறைக்கிறது, இது வந்து தவிர்த்தல்.
சரி.
அதே மாதிரி ஆபீஸ்ல ஒருத்தர் தொடர்ந்து நெகட்டிவா பேசிட்டே இருக்காருன்னா அந்த பேச்சுல கலந்துக்காம இருக்கிறது, இல்ல பேச்ச வேற ஏதாவது நல்ல விஷயத்துக்கு மாத்தி விடுறது. இது ஒரு வகை சரி செய்தல். இது அந்த நபரை மாத்திர முயற்சி இல்ல, நம்ம மன அமைதியையும் நம்ம சக்தியும் காப்பாத்திக்கிற முயற்சி.
புரியுது புரியுது.
தனிப்பட்ட முறையில பாத்தீங்கன்னா, என்ன ரொம்ப சோர்வாக்குற இல்ல என் லட்சியத்துல இருந்து திசை திருப்புற மாதிரி இருக்கிற நபர்கள் கிட்ட இருந்தோ சூழ்நிலைகள் கிட்ட இருந்தோ ஒரு அடி தள்ளி இருக்கணும்னு இந்த குறள் தான் எனக்கு ஞாபகப்படுத்தும். என் நேரத்தையும் சக்தியையும் எங்க சரியா பயன்படுத்தணும்னு தெளிவா இருக்க இது ரொம்ப உதவுது.
ஆக வள்ளுவர் சொன்ன சிற்றினம் சேராமைங்கிறது ஏதோ பழங்காலத்து அறிவுரை மட்டும் இல்ல. அது இன்னைக்கும் நம்ம மனநலம், நம்ம வெற்றி, நம்ம வளர்ச்சிக்கு ரொம்ப அவசியமான ஒரு வழிகாட்டுதல். கெட்டவங்க கிட்ட இருந்து விலகி இருக்கிறது மட்டும் இல்லாம நம்ம சுத்தி இருக்கிற சின்ன சின்ன எதிர்மறை தாக்கங்களையும் அடையாளம் கண்டு அதை முடிஞ்ச வரைக்கும் குறைச்சு ஒரு பாசிட்டிவான சூழலை நமக்காக உருவாக்கிக்கிறது எவ்வளவு முக்கியம்னு இது காட்டுது.
மிகச்சரியா சொன்னீங்க. இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு விஷயம். உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க கவனிக்காம பழக்கிட்டு இருக்கிற, இல்ல உங்களை அறியாமலே உங்க மேல தாக்கம் செலுத்துற சிற்றினங்கள், அது ஒரு நபரா இருக்கலாம், இல்ல சில பழக்க வழக்கங்களா இருக்கலாம், ஏன் சில இன்டர்நெட் பயன்பாடா கூட இருக்கலாம். ஏதாவது இருக்கா? அதை ஒரு முறை நேர்மையா யோசிச்சு பாருங்க. இந்த குறள் தர்ற வெளிச்சத்துல உங்க உறவுகளையும் உங்க நேரத்தை செலவு செய்யற விதத்தையும் எப்படி இன்னும் நல்லா மாத்திக்கலாம்னு சிந்திச்சு பாருங்க. இது வந்து ஒரு தொடர் பயணம்.